தரமான பிஓபிஎஃப் சிஸ்டர்னு கேட்டு வாங்குங்க.
தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா, தரமான பிஓபிஎஃப் ஜெஸ்டா.
தேநீரின் உன்னத கலை.
கொழும்பு வெல்லம்பிட்டிய பகுதியில் கூரிய ஆயுதத்தால் குத்தி ஒருவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். இருவருக்கிடையில் நேற்றிரவு ஏற்பட்ட தகராறின் போது 24 வயதான இளைஞர் ஒருவரே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பிச் சென்றுள்ளதுடன் அவர் இதுவரை கைது செய்யப்படவில்லை என போலீசார் கூறினர். மாத்தறை கெகனந்துர நாகுட்டிய பகுதியில் கொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் 35 வயதான பெண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதியில் உள்ள காட்டுப்பகுதியொன்றிலிருந்து இன்று காலை இந்த சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் தலையில் காயங்கள் காணப்படுவதாக போலீசார் தெரிவித்தனர். இவர் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டு கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை.